சாமி அது இருக்கணும், சுதாரிப்பா இருக்கணும். அப்ப சாமி கிட்ட கேட்போம். நான் என்ன பண்றேன், ஏதாவது வேணும்னா சாமி கிட்ட தானே கேட்போம். நான் சாமியே எனக்கு வேணும்னு கேட்கிறேன். பேராசை இல்லைங்க. நீங்க வேணா, நீங்க நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் புதுசு புதுசா நடக்குது. இப்ப இந்த ஊருக்கு நான் இப்ப புதுசா வந்திருக்கேன் அப்படிங்கிற மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அது இது புதுசு அல்ல. ஏற்கனவே இந்த நாள்ல இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு நான் வரணுங்கிறது ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஒன்று. அப்ப அது பழசுதான், நமக்கு தான் அது புதுசா தெரியுது. புரியுதுங்களா? அதுபோல இந்த ஆன்மாங்கிற உயிர் இருக்கு பத்தி இல்லைங்களா? அந்த உயிருங்கிறது பழசுதான். இந்த உடம்பு இருக்குல்ல, அதுதான் புதுசு. இந்த இடம் சாதாரண தரையா இருக்கு. இதுல மழை பெஞ்சா என்ன பண்ணும்? அது இல்லை யாருக்கும் தெரியாதோ? ஈரமாயிரும். சரியான பதில். முதல்ல ஈரமா இருக்கும். அப்புறம் 2 நாள் கழிச்சு புல்லு முளைக்குமா முளைக்காதா? முளைக்கல. எங்க இருந்துச்சு அந்த விதை? மண்ணுல இருக்கணும். ஏற்கனவே விதை இங்க கிடக்கு. அப்ப அந்த விதை கிடக்கு, முளைச்சிருது, பெருசா வந்துருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? விளைஞ்சு அந்த விதை மறுபடியும் கீழே விழுந்துருது. இந்த செடி காஞ்சிருது. அப்ப அந்த உடம்பு அழிஞ்சிருது. உயிருங்கிற ஆன்மா அப்படியே தான் கிடக்கு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும். இதான் உலகத்தினுடைய நியதி. அதனால இதை ஏன் சொல்றேன்னா, உடம்ப கொடுத்தது வேணா நம்மளுடைய அம்மா அப்பாவா இருக்கலாம். ஆனா அந்த உயிருங்கிற ஆன்மாவை கொடுத்தது இறைவன். பரம்பொருள் என்று ஒன்று. பரம்பொருள் என்பது ஒன்றுதான். அது இயேசு கிறிஸ்துவா இருக்கலாம், நபிகள் நாயகமா இருக்கலாம், நான் வணங்குற முருகனா இருக்கலாம். புரியுதுங்களா? இதுல என்ன ஆனா, இறை வழிபாடு நீங்க எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்க. ஆனா ஏதாவது ஒரு சாமியை, ஒரு தெய்வத்தை மனசு நினைச்சுங்க. ஏன்னா இறை வழிபாடுங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஜென்மத்துல நாம நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, வசதி வாய்ப்புன்னா இந்த பணத்தை மூட்டை மூட்டையா கட்டி வச்சுக்கிட்டு கேப்பக்குள்ள குடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அவர் இல்ல வசதி. வசதின்னு என்ன தெரியுமா? கோபம், நோய், பொறாமை, இது மூணு யாருக்கிட்ட இல்லையோ அவங்கதான் உண்மையான வசதியானவர். அப்படியான வசதியான நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் யாருன்னா பரம்பொருள் என்ற ஒன்றே ஒன்று. இப்ப இதுக்கு ஏன் இறை வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். ஒரு ஊர்ல 2 பிச்சைக்காரன் இருந்திருக்கான். அந்த 2 பிச்சைக்காரர்ல ஒரு பிச்சைக்காரன் சாமி பேரை சொல்லியே பிச்சை எடுத்திருக்கான். ஒரு பிச்சைக்காரன் அந்த நாட்டினுடைய மன்னனுடைய பேரை சொல்லியே பிச்சை எடுத்திருக்கான். அரசர் வந்து நகரவலம் வர்றாரு. வரும் பொழுது பாக்குறாரு, ஒருத்தன் சாமி பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறேன். சாமி என்னைக்காவது நமக்கு ஒரு 10,000 பணம் கொடுத்துருக்கா?
சாமி கொடுக்கல, இவனுக்கு இவனை வாழ வைக்கிறத நாட்டை ஆளக்கூடிய நான் தானே, அப்ப ஏன் பேரை சொல்லி பிச்சை எடுக்காம இவன் சாமி பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறானே அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம பேரை சொல்லி பிச்சை எடுக்கிற இவனை கோடீஸ்வரனா ஆக்கணும் அப்படின்னு கங்கா அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு அரசர் வந்து முடிவு பண்ணிட்டாரு. ஐயா. அப்படி முடிவு பண்ண பிறகு அவருக்கு அரசருக்கு பிறந்த நாள் விழா வருது.
சரி.
அந்த பிறந்த நாள் விழா என்று என்ன பண்றாரு, அவர் பேரை சொல்லி பிச்சை எடுத்தாருன்னு அவனை கோடீஸ்வரன் ஆக்கணுங்கிறதுக்காக வேண்டி மக்களுக்கெல்லாம் அறிவிக்கிறாரு, எல்லாரும் வந்துருங்க, எல்லாருக்கும் பரிசு பொருள் இலவசம் அப்படின்னா தான் நம்ம கிளம்பிடுவோமே, இலவசமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு பரிசு பொருளை கொடுக்குறாரு.
ம்.
கூடவே பரங்கிக்காயும் ஒண்ணு கூட கொடுக்குறாரு.
பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் ஒன்னே கூட கொடுத்து அனுப்புறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது இந்த அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்தாங்கல்ல, அவனுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்து அந்த பரங்கிக்காய்க்குள்ள தங்க காசுகளை பதிச்சு வச்சு அரசர் பேரை சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு கொடுத்துட்டாரு. இந்த சாமி பேரை சொல்லி பிச்சை எடுத்தான்ல, அவனுக்கு என்ன பண்ணிட்டாரு, வெறும் பரங்கிக்காயை கொடுத்து விட்டாரு.
ஆ. சரி.
போயாச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நகர்வலம் மறுபடியும் அரசர் போறாரு.
ஆ.
அப்படி போகும் பொழுது இந்த பரங்கிக்காயை பதிச்சு வச்சு கொடுத்தாருல்ல, அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆச்சரியமாச்சு அரசருக்கு, என்னடா நம்ம கொடுத்த காசை வச்சு இவன் 7 தலைமுறைக்கு வாழலாமே, மறுபடியும் பிச்சை எடுக்கிறேன், அது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அவனை கூப்பிட்டு, தம்பி இங்க வா, உனக்கு ஒரு பரங்கிக்காய் கொடுத்தேன், அதை பாத்தியா பாக்கல, பாத்தியா பாக்கலன்னு கேட்க.
ஆ. மறுபடியும் பிச்சை எடுக்கிறானே. ஆத்தாடி. ஆ.
உடனே இந்த பிச்சைக்காரன் சொன்னானா, இல்லைங்க அதை பார்த்தேன், ஒண்ணும் இல்ல, ஒரு ஆள் அந்த வழியா வந்தாரு, 5 வெள்ளி தர்றேன் இந்த பரங்கிக்காயை தர்றியான்னு கேட்டாரு. இந்த சாதாரண பரங்கிக்காய்க்கு 5 வெள்ளியா அப்படின்னு சொல்லி நான் 5 வெள்ளிக்கு இந்த பரங்கிக்காயை வித்துட்டு அப்புறம் 5 வெள்ளி வச்சு எவ்வளவு நாளைக்கு வாழ்றது, அதாங்க நான் மறுபடியும் பிச்சை எடுக்க வந்துட்டேன் அப்படின்னு சொன்னானா. கொஞ்ச தூரம் தள்ளி போனார்ல, ஒரு பெரிய கோடீஸ்வரன், மாடி மேல மாடி வச்சு கட்டிக்கிட்டு பெரிய கோடீஸ்வரன் ஒரு ஆள் இருந்திருக்காரு.
ஓஹோ.
அந்த ஆளை பார்த்தோன்னே இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஆச்சரியமா அவனை பாக்குறாரு.
ஆ. ஆ.
அவனை கூப்பிட்டியாப்பா, நீ யாரு, நீ ஏற்கனவே பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் தானே அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா. ஆ.
ஆமாங்க, உண்மையிலே நான் பிச்சை எடுத்துட்டு இருந்தவன் தான், இப்ப எப்படி கோடீஸ்வரனானா எப்படி ஆன அப்படின்னு சந்தேகத்தோட கேட்கிறாரு. அப்பதான் அவன் சொன்னா, எனக்குன்னு ஒரு நல்ல பழக்கம் ஒண்ணு இருக்கு. என்ன பழக்கம்னா, என்னுடைய பிறந்த நாள், இந்த விஷயம் இந்த கதையில முக்கியமான கருவே இதுதான்.
ஆ.
அவனே பிச்சை எடுக்கிறவன், பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன நல்ல எண்ணம் பாருங்க, பிச்சை எடுக்கிற காசுல அவன் பிறந்த நாள் அன்னைக்கு அவன் 10 பேத்துக்கு அன்னதானம் வழங்குவானாம்.
ஆ.
எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் பாருங்க. இது அன்னதானம் வழங்குறது என்னுடைய வழக்கம். அதனால ஒரு 10 பேர்த்துக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடலாம்னு பார்த்தேன். அதுல ஒரு கூட்டு வைக்கலாம்னு பார்த்தேன். கூட்டு வைக்கலாம்னு ஒரு காய்கறி வாங்க போனேன்ல, வழியில ஒருத்தன் பரங்கிக்காயை தூக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அவன்கிட்ட போய் இந்த பரங்கிக்காய ஒரு 5 வெள்ளியை கொடுத்து அந்த பரங்கிக்காயை வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்காக அதை உடைச்சு பாக்குறேன். அதுக்குள்ள அவ்வளவு தங்க காசு அப்படின்னு சொன்ன. அவ்வளவு பெரிய அவ்வளவு தங்க காசுங்க, அதனாலதான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னானா. இந்த கதையை வந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஆண்டவன் ஒருத்தன் நினைச்சாதான்
கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும். அரசனே நினைச்சாலும் நம்மள நமக்கு எதுவும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத இந்த கதையில நான் உங்களுக்கு உணர்த்துறேன். அதனால இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். இருந்தாலும் கூட அந்த முருகப்பெருமானை நான் எப்படி விரும்புறேன்ற விஷயத்த, சின்னமணி பூங்குயிலே செய்தி சொல்ல மாமயிலே, மானுலவு சோலையிலே நான் இருக்க தனிமையிலே, ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. ஏ ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. நினைவில் சுகம் ஒரு பூமழை, தினமும் மணக்குது ஆவலை, அதை நேரில் கூற நானும் வந்தேன். ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. காரைக்குடியிலே மிகச்சிறந்த ஹார்மோனியம் MG Rajasekar அவர்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தனி இடத்தை தனி பேரை தக்க வச்சிருக்கீங்க.
சரி,
ராகங்கள்லாம் நீங்க நிறைய தெரிஞ்சவர். ஒரு சின்ன போட்டி வச்சு பார்ப்போமே.
போட்டியா? எப்ப?
இப்ப நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன்ல, இந்த பாட்டோட எந்த பாட்டை பாடினா தாளம், சுதி, ராகம் இதெல்லாம் சேரும்.
ஆ சரி.
ஏன்னா என்னை விட ராகங்கள் தெரிஞ்சவர் நீங்க.
ஆ.
எங்க இந்த பாட்டை நான் பாடுறேன், இதுல எந்த பாட்டை சேர்க்கலாம்னு மூளைக்கு வேலை கொடுங்க. ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. ஏ ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கு. பாடுங்க.
ராசாத்தி மனசுல
இந்த ராசாவின் நினைப்புத்தான், சின்ன ராசாவின் மனசில இந்த ராசாத்தி நினைப்புத்தான். புது நேசம் உண்டாடுது, இந்த நெஞ்சம் கொண்டாடுது. புது நேசம் உண்டாடுது, இந்த நெஞ்சம் கொண்டாடுது.
ஐயா
ராசாத்தி மனசில இந்த ராசாவின் நினைப்புத்தான்.
ஐயா ராசாவே என்ன தெரியலையா, இல்ல ரோசா பூ என்ன புரியலையா, அந்த உச்சி மலை தேனரு தெரியலையா, என்ன ஓர கண்ணில் ரசிச்சது நினைவில்லையா, தெரிஞ்சிருந்தும் அதை மறைக்கிறியா, தெரியாம நில்லு தவிக்கிறியா.
சாமந்தி பூவுக்கும் சாயங்கால காட்டுக்கும் சரியாச்சு என்று சொல்லி பாட்டு பாடு. நான் போடு மெட்டுக்கும் நந்தவன பாட்டுக்கும் சரியாச்சு என்று சொல்லி பாட்டு பாடு.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கிறதுல ரோசா பூ போல, அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணு மணிய போல, உன்னை பொத்தி வச்சு இந்த பட்டயத்துல ஆசை பொத்தி வச்சு தினம் ஒண்ணு போல தினம் இல்லாம நானும் இல்ல.
கண்ணே என் கண்மணியே, என் கண்ணில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே.
ஆஹா ஓ
நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன்.
ஓ
பாடி பாடி மானே, கண்ணே என் கண்மணியே, என் கண்ணில் வந்த பூந்தோட்டமே.
கண்ணே கரிசல் வண்ண பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாலை வனத்திலே பாறை நிலத்திலே தண்ணீரில் தேடுகின்ற மானே மானே, கண்ணே கரிசல் வண்ண பூவே.
தங்கச்சி கழுத்தோரு தங்க கொலுசு, முத்தார மூக்குத்திகள் 10 திணுசு. தங்கச்சி கழுத்தோரு தங்க கொலுசு, முத்தார மூக்குத்திகள் 10 திணுசு. அந்த சீதனம் கரந்தாட்டினம் நினைத்தேனோ.
கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சா, என் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சா, ஒரு தாயாட்ட ஒன்னனா தாலாட்டுவேன், தினம் ஆறாரோ ஆறிரோ நான் பாடுவேன், இப்பவோ எப்பவோ சீராட்டுவேன். ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சா, என் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சா.
காணாமல் நான் ஏது, உன்னை இல்லாத நான் ஏது, உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை இல்லாமல் நான் ஏது.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறே மேளந்தொட்டு.
நந்தனத்து பாட்டு தாளம் இல்லை, ஏன் துக்கம் இது கேட்க ஆளும் இல்லை. இருக்கிற பக்கத்தில உப்புத்தான், இந்த சாமி கிட்ட செஞ்சதெல்லாம் தப்புத்தான், நான் உப்புத்தான், சாமி தப்புதான்.
கண்ணுதான் தூங்கவில்லை, பணம் இல்ல, காரணம் தோணவில்லை, பொண்ணு நான் ஜாதி முல்ல பூமால ஆகவில்லை, கண்ணினால் பார்த்து கண்ணனை பார்த்து வந்துதான் கூடவில்லை.
கூறப்பட்டு சேலை நான் வாங்கி வருவேனே.
நம்ம பாடுறது பேசுறது எல்லாமே மனிதர்கள் முன்னால மட்டும்தான் நினைக்க கூடாது, தெய்வத்து முன்னால நின்று பாடிக்கிட்டு இருக்கோம், பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாது.
இந்த நாடக கலை உலகத்திலேயே கடைஞ்செடுத்த கஞ்ச முதல் கஞ்ச உதயகுமார், ரெண்டாவது கஞ்ச நீங்க.
அவர் தம்பி தானே நான்.
நீங்க கூறப்பட்டு சேலை எனக்கு நீங்க வாங்கிட்டு வரீங்களாக்கு?
நீங்க அப்படி சொல்லாதீங்க.
அப்புறம் கூறப்பட்டு சேலை எனக்கு எப்ப வாங்கிட்டு வந்தீங்க?
நேத்து ஆமா
நிஜமா என்ன தெய்வம் அதுதான் இப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
நிஜமாலுமே சொல்றேன், நேத்து வாங்கிட்டு வந்த பட்டு சேலை.
சரி, எனக்கா?
ஆமா, வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வீடு அடைச்சிருந்துச்சு, பக்கத்து வீட்டுல கொடுத்து போயிட்டேன்.
ஆஹா, அப்புறம் ஆஹா, எங்கிட்ட ஒரு பக்கம் கொடுத்தா சரி. கூறப்பட்டு சேலை
நான் வாங்கி வருவேனே.
போல ஒரு வார்த்தை நீ சொல்லுங்க நாள, உனக்காக நான் காத்திருக்கேன் பதில் கூறு பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சு வா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்க வாயே தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், மொத்த மனசை கொஞ்சம் தேத்திக்கிறேன், சொல்லாம குடிச்சேன் சோகத்தில் தவிச்சேன் நெஞ்சுக்குள்ளாரே அழுகிறேன். ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன், மொத்த மனசை கொஞ்சம் தேத்திக்கிறேன்.
ரசிக்கும் சிமானமா, ரசிக்கும் சிமானமா, துளிக்கும் மொழியில் நெஞ்சு அழைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் வகையில் இந்த அழைக்கும் கலைகள் அறிவோம். ஓ ஓ ஓ ஓ
அரங்கேறும் நேரம் அதற்கணிகள் பரிமாறு தேகம்.
தெரியாம உங்கள்கிட்ட போட்டி பாட்டுன்னு ஆரம்பிச்சுட்டேன்.
போட்டியா?
இனிமே ஆனா இதுல இவ்வளவு பாட்டு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கிறத இன்னைக்கே தெரிஞ்சுட்டேன். ஒரு கை தட்டை தான் கொடுத்தாங்க இந்த பெட்டிக்காரங்க. தூக்கம் வராதவங்களுக்கு.
தூங்கிக்கிட்டு இருக்காரு. ஹலோ. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழின் தாய் வீடு மதுரை அல்லவா, செந்தமிழின் தாய் வீடு மதுரை அல்லவா, தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழின் தாய் வீடு மதுரை அல்லவா, செந்தமிழின் தாய் வீடு திருச்சி அல்லவா, அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. நீ வலது காலை எடுத்து வைத்து வந்த வேளைதான் என் வீடு வாசல் நிழல் கொடுக்கும் தென்னஞ்சோலைதான். வலது காலை எடுத்து வைத்து வந்த வேளைதான் என் வீடு வாசல் நிழல் கொடுக்கும் தென்னஞ்சோலைதான். ஓர் நிமிஷம் கூட நீயும் நானும் பிரிந்ததில்லையே, பிரிவு என்னும் சொல்லை கூட அறிந்ததில்லையே. செல்ல மேற்செல்ல நெடுங்காலம் விலகாத சொந்தம் மூச்சென்ன பேச்சென்ன நீ இன்றி எனக்கேது சொந்தம். நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா, செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா. தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. உன் மனதில் போட்டு பூட்டி வைத்த செய்தி என்னவோ, அதை மௌனமாக மூடி மறைத்த நீதி என்னவோ. நிலவு போல தேய்ந்து போக நெஞ்சம் தாங்குமா, உன் இளமை என்று தெரிந்த பின்பு கண்கள் தூங்குமா. நான் கொண்ட பூச்செண்டை நோய் கொண்டு போகாமல் காப்பே, என் ஜீவன் ஒளி தந்து உன் ஜீவன் நலமாக காப்பே. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு மதுரை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா, செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா. அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா.